அத்தியாயம் ஐம்பத்தாறு. ஃபோனை மீண்டும் பாக்கெட்டினுள் வைத்த விக்கிராந்த், திகைத்து போய் அமர்ந்திருந்த பிரியாவை பார்த்து, இனி ஆர்த்தி பத்தி நீ சொன்னதுக்கு நான் பதில் எதுவும் சொல்ல வேண்டாம் தானே? நான் வேணா நடிக்கலாம் அம்மா, பெரியம்மா கூடவா நடிப்பாங்க? இந்த கல்யாண பேச்சு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து உனக்கு இந்த கல்யாணம் பத்தி மனசில இருந்த கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு என்னை பிச்சு போட்டுடுற மாதிரி கோபப்பட்டீயே அது போலவே எல்லா உணர்ச்சிகளையும் வென்ட் அவுட் செய்து பழகு பிரியா. உன் மனசில இருக்க கோபத்தை எல்லாம் திட்டி தீர்க்க தான் நான் அமைதியா இருந்தேன். I truly love you செல்லம். உன்னை தவிர ஆர்த்தி என்ன எந்த ரதிக்கும் ஒரு இன்ச் இடம் கூட என் ஹார்ட்ல இல்லை. அது மொத்தமும் உனக்கு மட்டுமே தான் என்றான் மென்மையாக. பிரியா அமைதியாக அமர்ந்திருந்தாள். நான் தான் சொன்னேனே கடவுள் வழியே தனி தான். இன்னைக்கு நடந்த கச்சா மூச்சாவினால நான் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாவே நமக்கு கல்யாணம் நடக்கப் போகுது. உனக்கும் ஹாப்பின்னு நினைக்கிறேன். So, all is well. போய் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு. நாளைக்கு நாம பேசலாம். பிரியாவிற்கும் தனிமை தேவைப்பட்டது. சரி, கதவை இப்போவாவது திறங்களேன். My sweet செல்லம், டோர் திறந்தே தான் இருக்கு. நான் காரை இங்கே நிறுத்தினப்போதே திறந்துட்டேன். நான் என்ன சொன்னாலும் நீ அப்படியே நம்புவ, கேட்பன்னு எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு தெரிய வைக்கணுமே, அதுக்கு தான் இந்த சின்ன டெமோ, எப்படி நான் சொன்னது சரியா? உனக்கு எம்மேல அப்படி ஒரு கொலைவெறி இருந்தாலும் கூட, அந்த கதவை திறக்க முயற்சி செய்யணும்னு கூட உனக்கு தோணவே இல்லை பாரேன். நான் சொன்னதை நம்பி அப்படியே இருந்த. அதும் அவ்வளவு கோபத்தோட வேற இருந்த. அது. அது. என தடுமாறினாள் பிரியா. பரவாயில்லை, மெதுவா யோசிச்சு பதில் சொல்லு. ஆல்ரெடி இன்னைக்கு வழக்கத்துக்கு அதிகமாகவே யோசிச்சிட்ட. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா பேசுவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதுக்குள்ளே இந்த பேசா மடந்தை மோட்ல இருந்து வெளியே வந்திடு சரியா? விக்கிராந்த் சொல்லி முடித்த நேரம் பிரியாவின் மொபைல் ஒலி எழுப்பியது. அதன் டிஸ்ப்ளேவில் ராஜம் என்ற பெயர் தெரிந்தது. நம்ப முடியாமல் பார்த்தவளை பார்த்து கண் சிமிட்டிய விக்கிராந்த், இப்போ அட்டெண்ட் செய்யும் மனநிலையில நீ இல்லைனா பரவாயில்லை, மெதுவா அப்புறம் பேசு. முதல்ல பத்திரமா காம்பவுண்ட் உள்ளே போ. நான் நீ உள்ளே போற வரைக்கும் இங்கேயே இருக்கேன் என்றான் காதலுடன். பிரியாவின் மனதில் மீண்டும் மயிலிறகால் வருடப்படும் உணர்வு எழுந்தது. இது என்ன மாதிரியான அன்பு? சிந்தனையுடனே காரிலிருந்து இறங்கி நடந்து வீட்டினுள் சென்றாள் பிரியா. சட்டென்று நின்றவள் ஏதோ தோன்ற மீண்டும் வெளியே வந்தாள். கார் அதே இடத்தில் நின்றிருந்தது. விக்கிராந்த் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தான். என்ன என்ற கேள்வி அவனின் முகத்தில் தெரிந்தது. மீண்டும் காரின் அருகே சென்றவள் மெல்லிய குரலில் சாரி என்றாள். வசதியாக கார் சீட்டில் சாய்ந்து அமர்ந்த விக்கிராந்த் தோளை குலுக்கிவிட்டு அமைதியாக இருந்தான். சற்றே குனிந்து பாதி அளவில் திறந்திருந்த ஜன்னல் கண்ணாடியை பற்றிய Priya, I really mean it. I am sorry. நான் அப்படி பேசியிருக்கக் கூடாது. ரொம்ப ஓவரா ரியாக்ட் செய்துட்டேன். ஏன்னு கேட்டிருந்திருக்கலாம் மத்தப்படி நான் சொன்னது எல்லாம் அதிகம் என்றாள் அதே மெல்லிய குரலில். விக்கிராந்த் சில வினாடிகள் அவளின் முகத்தையே பார்த்திருந்தான். பின் சற்று முன்னே வந்து கண்ணாடியின் மீது இருந்த பிரியாவின் கரத்தின் மீது தன் உள்ளங்கையை வைத்தபடி, யார் கிட்ட பேசின என் கிட்ட தானே?
என் கிட்ட பேசாமல் வேற யார் கிட்ட பேச போற? மனசுக்குள்ள வச்சு புழுங்காம நீ இப்படி கோபப்பட்டால் தப்பே இல்லை. நான் தான் சொன்னேனே I am always at your service என்றான் மிருதுவான குரலில். பிரியாவினுள் என்ன என்று விவரிக்க இயலாத உணர்வுகள் எழுந்தன. யார் இவன்? ஒரு சில மாதங்களே பரிச்சயமான இவனிடம் ஏற்பட்டிருக்கும் இந்த நெருக்கம் இத்தனை வருடங்களில் யாரிடமும் தோன்றியதில்லையே. என்ன மாயம் செய்தான் இவன்? சில மணி நேரங்களுக்கு முன் ஆர்த்தியை அவனின் அருகில் பார்த்தபோது எழுந்த அந்த கொலைவெறி கோபத்திற்கு காரணம் என்ன? கல்லாக்கி பூட்டி வைத்திருந்த அவளின் இதயத்தை இத்தனை எளிதாக மயிலிறகைக் கொண்டே திறந்து கொள்ளை அடித்துவிட்டானே. கையில் அழுந்திய விக்கிராந்தின் கரத்தால் உணர்வு பெற்றவள் அப்போது தான் விக்கிராந்தின் முகத்தை வெறித்துப் பார்த்தபடி நிற்பதை புரிந்து கொண்டாள். அவசரமாக சுதாரித்து அவள் கையை எடுக்கவும் விக்கிராந்த் தன் பிடியை விடாமலே கண்ணாடியை விட்டு அவளின் கரங்கள் வர அனுமதித்தான். அவனின் முகத்தில் இருந்த அந்த மந்தகாச புன்னகை ஏதோ செய்ய அவனின் கரத்தில் இருந்த தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள முயன்றாள் பிரியா. இன்னும் கெட்டியாக அவளின் உள்ளங்கையை பற்றியவன் எனக்கும் கூட ரொம்ப கஷ்டமா இருக்குடா என்றான். பிரியா பதில் சொல்லாமல் தன் முயற்சியை தொடர்ந்தாள். இன்னும் ஒரு ஊ பெரிய வாரம் இருக்கே பேசாமல் நாளைக்கே கல்யாணம் செய்துப்போமா? எப்படியோ அவனின் பிடியில் இருந்த கரத்தை விடுவித்தவள் குட் நைட் என்று மட்டும் சொல்லி விட்டு திரும்பி பாராமல் வீட்டினுள் சென்று மறைந்தாள். அவள் சென்ற திசையையே பார்த்தபடியிருந்த விக்கிராந்த் மெல்ல தன் பின் தலையில் அடித்துக் கொண்டான். உனக்கு நல்லா காதல் பைத்தியம் பிடிச்சிருக்குடா விக்கி. என தன்னிடமே பேசிக் கொண்டவன் சற்று முன் பிரியாவின் கரத்தை பற்றி இருந்த உள்ளங்கையில் அழுத்தமாக முத்தமிட்டான். வீட்டினுள் வந்த பிரியா சேலையையும் மாற்ற தோன்றாமல் அப்படியே தன்னுடைய கட்டிலில் அமர்ந்தாள். அன்று நடந்தவையினால் என்றில்லாமல் கடந்த இரண்டு நாட்களாகவே அவளின் மனது அலை பாய்ந்து கொண்டு தான் இருந்தது. சற்று முன் பார்த்த விக்கிராந்தின் மந்தகாச புன்னகை சிந்தும் முகம் கண் முன் தோன்றியது. மீண்டும் சற்று முன் அவளை தாக்கிய உணர்வுகள் தோன்றின. தன் வலது கரத்தை மெல்ல நீட்டி பார்த்தாள். சற்று முன் விக்கிராந்தின் பிடியில் இருந்த கரத்தை பார்க்கும் போதே அவளின் கன்னங்கள் மெல்ல சூடாகின. என்ன என்று சொல்ல இயலாத நிலையில் அவள் ஆழ்ந்திருக்க கரடியாக அலறியது அவளது கைபேசி. எரிச்சலோடு பார்த்தவள் ராஜமின் பெயர் டிஸ்ப்ளேவில் தெரியவும் குற்ற உணர்வுடன் வேகமாக எடுத்து பேசினாள். ஹலோ ஆன்ட்டி, சாரி அப்போ ஃபோன் எடுக்க முடியலை. பரவாயில்லைம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ஆன்ட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? அங்கிள், வர்ஷா எல்லாம் எப்படி இருக்காங்க? எங்களுக்கு என்ன நல்லா இருக்கோம். நீ எங்க வீட்டுக்கு விளக்கேத்த வரப்போற நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். பிரியாவிற்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. ஆனால் அவளின் மனசுக்குள் சந்தோஷ் சாரல் வீசியது என்னவோ உண்மை.